ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மைதா மாவில் இனிப்பு போண்டா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். சாரிங்க, ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பொடிச்சது அப்படியே தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை கப்பு அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்ச ஜீனியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒன்று போல் கலந்து விடலாம். மைதா மாவும் ஜீனி பவுடரும் நல்லா ஒன்று போல் கலந்து வரணும். அந்தளவுக்கு கையில் நல்லா கலந்து விடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை கொஞ்சம் இலகன மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சிடலாங்க. பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாவு நல்லா ஊறட்டும். பார்க்கலாம். மாவு நல்லா ஊறினா தான் நம்ம கிள்ளி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும் வெளியில். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டுடலாம். கையில் தண்ணி தொட்டு கிள்ளி போட்டாதாங்க நல்லா அந்த சேஃப் கரெக்டாக இருக்கும். போட்ட உடனே திருப்பிடாதீங்க, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடுங்க.
இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அடிக்கடி கரண்டியை வச்சு நம்ம திருப்பிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஒரே பக்கமாக எல்லாம் வெந்து வரும். உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அடிக்கடி இந்த மாதிரி கரண்டியை வச்சு திருப்பிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம இது வெளியில் எடுத்துடலாங்க. இதுக்கு எண்ணெயும் அதிகமாக இழுக்காது, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம இந்த குட்டி குட்டியாக போண்டா போட்டு எடுத்துடலாங்க. இதுவும் வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக மைதா மாவு இருந்தாலே போதுங்க. குட்டி குட்டியாக போட்டோம்னா நிறையா வரும். டக்குன்னு ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே இது கோதுமை மாவில் கூட செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானது தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த மைதா மாவில் இனிப்பு போண்டா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.